Poem, so, I request uh, somebody to come up to the dais and render a poem in the original language Tamil, and I will do the rendering of the Telugu translation. This time, my poem in Telugu. I am very happy. <laughs> மௌனத்துரு சொல்வாய் எனும் எதிர்பார்ப்பில் விதைவே இன்றி விழுந்து நிரம்பிக்கொண்டிருக்கிறது எளிதாகவே இருக்கிறது வார்த்தைகளை பற்றி கொள்வதை விட இருந்தாலும் கூட மௌனத்தை பற்றி கொள்வது என்பது எளிதாகவே இருக்கிறது வார்த்தைகளை பற்றி கொள்வதை விட இருந்தாலும் மௌனத்தை பற்றிக்கொள்வது ట్రాన్స్లేషన్ ఇన్ టులు నీ మాటలకై వేచి చూస్తానా ఒక మహానిశ్శబ్దం నిరాటంకంగా నిండుకుంటుంది నీ మాటలకై వేచి చూస్తానా ఒక మహానిశ్శబ్దం నిరాటంకంగా నిండుకుంటుంది మౌనం எந்தகா சிறு பட்டினாசரே மௌனம் எந்தகாச்சும் பட்டினாசரே மாட்டலகண்ணா மௌனான் என்ன பிரியும் பொழுது உன்னை விட்டு பிரியும் முன்பாக காண நினைத்திருந்தேன் என்ட்டையின் விதை தூவி என் வீட்டு குற்றத்தில் வருகிற மாலை உன்னிடத்திலும் உன் வீட்டிலும் அப்படித்தான் விளையாட்டு தெருஷிக விடிவடின சமய நீண்டு நான் வசாரா காங்க வித்து சலுத்தும் வாலே சஞ்சா நீ பையன

అటు లో తమిళంలో విన్నాము అర్థం చేసుకోలేక ఇంగ్లీష్ లో విన్నాము తెలుగులో కూడా విన్నాము